அல்லது நால்வரும்னு வைத்துக்கொண்டா அவர்களுடைய அமைப்பு பாடல்கள் எப்படி இருந்தோ அந்த ஒரு அமைப்பே ஒன்பதாம் திருமுறை. ஏன்னா அந்த ஒன்பதாம் திருமுறை ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த மூவரும் அல்லது Naalvar மேலே ஒரு காதலும் அவர்கள் பாடலாலே ஆட்கொள்ளப்பட்ட நிகழ்வும் இந்த பாடல்களை பார்க்கும் பொழுதே தெரியுது. ஏன் ஞானசம்பந்தருடைய பாடல்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கக்கூடிய பாடல். ஞானசம்பந்தர் பாடலில் ரொம்ப அழுது விடிஞ்சல எதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு அழுதது தான் பாலுக்காக. அதுக்கப்புறம் ஒன்றும் எங்கேயுமே நிற்கலையே, எதுக்குமே கையேந்தி நிற்கலையே. கேட்க முன்னாடி நினைக்க முன்னாடிலாம் கொண்டு கொடுத்தான் இல்லையா? இந்த பிஞ்சு கை இப்படி தாளம் போட்டால் வலிக்குமேன்ட்டு உடனே தாளத்தை கொண்டு கொடுத்தான். அதான் அவன் லெவலுக்கு கொடுக்கணும். அதனால் என்ன பண்ண முடியும், வெண்கலத்தை கொடுத்தா நல்லாவா இருக்கும், தங்கத்தில் கொடுத்துட்டான். தங்கத்தில் கொடுத்தா சத்தம் வராது. அம்மா உடனே அதில் சவுண்ட் வர வச்சாங்க, ஓசை கொடுத்தனே என்ன இல்லைங்களா, கொண்டு வந்து கொடுத்தான். குழந்தை நடுவு நடந்து வந்தால் சங்கடம்ட்டு பல்லக்கை கொண்டு கொடுத்தான், முத்து சிவியை கொண்டு கொடுத்தான். எவ்வளோ சார் என்னெல்லாம் கேட்க முன்னாடி கேட்க முன்னாடி கொண்டு கொடுத்துக்கிட்டு இருந்தான் வந்து. அதனால் நீங்கள் அவருடைய பதியங்களெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கும். இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. நீங்கள் அதில் கூட ரொம்ப ஒரு நுட்பம் பாருங்க. பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததேன்னு ஏன் சொன்னார்னா, காலம் என்னன்னா சமணர்கள் வந்து ஓங்கி இருந்த காலம். சமணர்கள் இதில் பெண்களுக்கு முக்தியே கிடையாதுன்னு சொன்ன சமயம் அது. அதனால் பெண்களுக்கு உள்ள முக்கியத்துவத்தை எப்படி கொண்டு வந்தார்னா, எங்கள் அம்மாவோடு தான் ஐயா கூட கூட இருக்கிறார்னு, பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததேன்னு அந்த சமயத்துக்கு ஒரு அடி கொடுக்கணும். இதையும் சொல்லணும். ஞான குழந்தை சார், குடித்தது ஒரு டம்ளர் பாலுனால நின்னுல வேலை செய்யுது இல்லைங்களா? எப்படி சொல்லியிருக்கிறார்.